இல்ல எடிட்டரு, எனக்கு இந்த தோப்புக்கு இந்த சாங்க போடல.
வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும், வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே.
இன்னைக்கு என்ன கதைனா அஞ்சு போரு, ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ். நான் சொல்ல போற ரேட்டுக்கு யாராலையும் இடம் கொடுக்க முடியாது. சென்ட்டுக்கு வெறும் முப்பதாயிரம் மட்டும்தான். மொத்தம் ஏழு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் இருக்கு. நீங்க அவ்வளவு மொத்தமாலாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுக்க போறோம். ஒரு ஏக்கர் வாங்கினாலும் கிணத்துல பங்கு எழுதி கொடுக்க போறோம். போர் எல்லாமே எல்லா எல்லாத்துக்குமே வந்துடும் போரு. அது போக நம்ம ஃபாலோவர்ஸுக்கு ஒரு பெரிய ஆஃபர். நீங்க இந்த இடத்துல ஒரு மூன்றரை ஏக்கர் வாங்கினீங்க ஒரு கண்டெய்னர் வீடு ஃப்ரீ, அது போக ஒரு கிணறு ஃப்ரீங்க. எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆகுன்னா கீழே புளியூர் ஊர்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லயும் பாட்டாக்குறிச்சியில ஸ்டேடியம் வேலை நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மேல் பக்கத்துல இருக்கு. நம்ம தோப்பு நல்ல மெயின்டெனன்ஸ்ல இருக்கு. அது போக ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மரம் இருபது காய், ஒரு பறிக்கு இருபது காய், நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு ரவுண்டு இருபது காய் காய்க்கி. ஒரு ஏக்கருக்கு நூத்தி இருபது மரம் வரும். மொத்தம் ஆயிரத்தி இரநூறு மரம் இருக்கு நம்ம தோப்புல. மொத்தம் ஏழு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துலாம். அது போக என்னன்னா மெயின்டெனன்ஸ் பாருங்க, நீங்களே பார்த்தாலே தெரியும். பைப் கனெக்ஷன் எல்லா மரத்துக்குமே பைப் கனெக்ஷன் வச்சிருக்காங்க. அப்புறம் ஊடையில சின்ன சின்ன மரங்கள் இப்போ வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு வருஷ கண்ணு. அது போக மாமரம் ஒரு ஐம்பது மரம் வச்சிருக்காங்க. ஊடு பயிரா மாமரம் வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்த சொந்தமாக்கினா ஸ்கிரீன்ல தெரிஞ்ச நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.